வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோவிலினுடைய கிறிஸ்டியை தான் நான் இன்றைக்கு உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சியாக வந்து இந்த கிறிஸ்டியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளுங்க. வாங்க கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது திருவாச்சூர் மதுரகாளியம்மன் கோவில் என்பது தமிழ்நாட்டில் வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரம்பலூர் வட்டம்னு சொல்லக்கூடிய பெரம்பலூர் ஊராட்சி ஒன்றியத்தில் அமைந்துள்ள திருவாச்சூர் எனும் கிராமத்தில் தான் அமைந்திருக்கிறதாம். இது வந்து பெரம்பலூர்ல இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஒரு அம்மன் கோயிலாகத்தான் இது காணப்படுகிறது. இந்த கோயில்ல வந்து மதுரகாளியம்மன் வடக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாராம். மதுரகாளியம்மன் கோவிலுக்கு வந்து நேர் வடக்கால சோழி அப்படின்னு சொல்லக்கூடிய முத்தையா கோயிலும் வந்து அமைந்திருக்கிறதாம். இவரை வந்து செல்லியம்மன் மற்றும் மதுரகாளியம்மனின் காவல் தெய்வமாக விளங்குபவர் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறதா. இவர் அருகிலேயே வந்து அகோர வீரபத்ரரும் வந்து இருக்கிறாராம். மதுரகாளியம்மனுக்கு வந்து தீப ஆராதனைகள் காட்டுவதற்கு முன்பாகத்தான் பூசாரி வந்து செல்லியம்மன் கூடியிருக்கக்கூடிய பெரியசாமி மலை கோவில் திசையை வந்து நோக்கித்தான் தீபாராதனை வந்து காட்டியதுக்கு பிறகுதான் வந்து மதுரகாளியம்மனுக்கு தீபாராதனை வந்து காட்டுவது வழக்கமாகவும் இந்த கோயில்ல வந்து காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறதாம். இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா மாவிளக்கு செலுத்தி அம்மனை வேண்டிக் கொள்ள தீராத நோய்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி பக்தர்கள் நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறதாம். திருமண தடை, குழந்தையின்மை உள்ளவர்கள் கூட அம்மனை வந்து தரிசித்து வழிபட வந்து விரைவில் வந்து குறைகள் நீங்க பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இதனுடைய கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா தன் கணவனை வந்து ஆராயாமல் வந்து கொன்ற பாண்டியனின் நீதிக்கேடு கோபத்துடன் வந்து மதுரையை எரித்தாள் கண்ணகி அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். பிறகு வந்து அங்கிருந்து வந்து புறப்பட்டு சென்ற போதுதான் வழியில இந்த செல்லியம்மன் கோயில்ல வந்து அன்றிரவு தங்க தீர்மானித்ததாகவும் அங்கு தங்கியிருந்த போது அன்றிரவு வந்து செல்லியம்மன் தன் கருவறையில இருந்து வெளிப்பட்ட கண்ணகியிடம் வந்து பெண்ணே நீ இங்கு தங்கக்கூடாது என்று சொன்னதாகவும், காரணம் கேட்ட கண்ணகியிடம் தான் வந்து ஒரு மந்திரவாதியின் பிடியில வந்து சிக்கி இருப்பதாகவும், தனது பக்தியால் வந்து தன்னிடம் பல வரங்களை பெற்ற அவன் வந்து ஒரு கட்டத்துல வந்து மந்திரங்கள் மூலம் தன்னையே அவனுக்கு அடிமையாக்கி விட்டதாக வந்து கூறினாராம். மேலும் வந்து தனது அழிவு செயல்களுக்கு அவன் வந்து தன்னை பயன்படுத்தி துடிப்பதாகவும், இந்த நிலையில நீ இங்கிருப்பதை வந்து பார்த்தால் அது உனக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னதாகவும் கூறப்படுகிறது. செல்லியம்மனின் நிலையை கண்டு கண்ணகி மனம் வருந்தினதாகவும், சற்று நேரத்துல கோயிலுக்கு வந்த மந்திரவாதி செல்லியம்மனை வெளியே வருமாறு அழைத்தானாம். அதுக்கு பிறகு திடீரென அவன் எதிரில வந்து வாளோடு வந்த கண்ணகி அவன் கழுத்தை வந்து துண்டித்ததாகவும் சொல்லப்படுகிறது. வந்தது கண்ணகி அல்ல, அவள் உருவத்துல வந்து குடியேறிய காளியம்மன் தான் என்பதை வந்து உணர்ந்த மந்திரவாதி அவளிடம் வந்து இறுதியாக ஒரு வரம் வேண்டினானாம். அதன்படி இந்த ஆலயத்துல தனக்கு ஒரு சமாதி அமைக்கப்பட வேண்டும் என்றும் பக்தர்கள் எல்லாம் அதன் மீது கால் வைத்து அம்மனை வந்து தரிசிக்க வேண்டும் என்றும் அதுவே தான் இந்த செய்த பாவங்களுக்கு வந்து பரிகாரம் என்று சொன்னதாகவும் கூறப்படுகிறது. கண்ணகி உருவில இருந்த அந்த காளி அம்மனும் இதற்கு ஒத்துக்கொண்டதாகவும் மனம் நெகிழ்ந்த செல்லியம்மன் கண்ணகியின் உதவியை போற்றும் வண்ணமாகவும் இனி வந்து இந்த திருவாச்சூர் உனக்கானது அப்படின்னு சொல்லப்பட்டதாம். பிறகு வந்து மதுரகாளியாக வந்து நீயே வந்து இங்க எழுந்தருள்வாயாக அப்படின்னு சொல்லியும் பில்லி சூனியம், காற்று, கருப்பு போன்ற தீய சக்திகள் எதற்கும் இங்கு வந்து இனி இடம் கிடையாதுன்னு சொல்லியும் சூனியங்கள் இங்கு நடைபெறாது அப்படின்னு சொல்லப்பட்டதாம். நானும் வந்து காட்டுக்கு நடுவே வந்து அமைந்துள்ள பெரியசாமி குன்றுக்கு வந்து செல்கிறேன், நீ எப்போது வேண்டுமானாலும் என்ன வந்து சந்திக்கலாம் என்று கூறி மறைந்தாளாம். கண்ணகியும் இதற்கு வந்து ஒத்துக்கொண்டாளாம். எனினும் வந்து வாரத்தில் இரண்டு நாட்கள் மட்டும்தான் திருவாச்சூர்ல இருப்பதாக வாக்களித்தாளாம். அதனால் தான் வாரத்தில் இரண்டு நாட்கள் மட்டும்தான் இங்கு பூசை நடக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பூசையின் போது வந்து மதுரகாளியம்மனுக்கு தீபாராதனை இதுக்கு தான் வந்து முன்பாக வந்து காட்டுறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து திருவாச்சூர் மதுரகாளியம்மன் கோவிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.